அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ லாஸ்ட் டைம் வந்து வந்தது இல்லையா, ரீசெண்டாக ப்ரொமோ. அந்த ப்ரொமோ வந்து என்னென்ன சாதனை படைக்குமோ எல்லா சாதனையும் படைச்சிருக்குங்க. என்னென்ன சாதனை எல்லாத்தையுமே முறியடிச்சிருக்காங்க. அவங்களோட டார்கெட்டவே அவங்களே முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரிவீல் பண்ணுற டைம் இது, சரியா? அதை கொண்டு வந்து ஹை வோல்டேஜில் வச்சு பயங்கரமாக வந்து தூள் கிளப்பிட்டாங்க. சண்டே வந்த ப்ரொமோ என்னென்ன சாதனை பண்ணிருக்கு தெரியுமா? லைக்ஸ் மட்டும் 2 லட்சத்துக்கு மேலே போயிருக்குங்க. 2 லட்சத்தை தொட போகுது. இது வந்து லைக்ஸ் 2 லட்சம் அப்படின்னா அவ்வளோ பேர் விரும்பி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதான் இல்லையா? வியூவர்ஸ் வந்து 5 மில்லியன் 10-ஐ நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ 5 இருந்தது, இப்போ 7 6 இந்த மாதிரி போயிடுச்சு, 8க்கு மேலே போயிடுச்சு. அப்போ சீக்கிரமாகவே வந்து 10-ஐ தொட்டுரும், மில்லியன் கணக்கில் போயிடும் அப்படிங்கிறதான். ஆனால் கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்டதுங்க. இப்போ இந்த 3 விஷயத்துலையுமே ஹைலைட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைக்ஸ் தான். இஷ்டம் இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து லைக் பண்ணுவாங்க இல்லையா? அதில் வந்து 2 லட்சம் வந்திருக்கு அப்படின்னா இவங்களோட ப்ரொமோ தான் வந்து மகாநதி ப்ரொமோ மட்டும்தான் வந்து லாஸ்ட்டு வந்து 1 லட்சத்துக்கு மேலே லைக்ஸ் வாங்கியிருந்தது. அப்புறம் எந்த ஒரு சீரியலுமே வந்து வாங்கலை. இவங்க மட்டும்தான் மறுபடியும் அவங்களோட சாதனையுமே வந்து முறியடிச்சிருக்காங்க. இப்போ 2 லட்சத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதா. 2 லட்சம் லைக்ஸுன்றது சும்மா கிடையாது, சாதாரணமே கிடையாது. அவ்வளவு சரியான சூப்பரான விஷயம். அது 7:30 மணிக்கு மாற்றிட்டாங்க. அந்த இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த ஓல்டேஜ் இந்த ட்ராக்கு வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமான ட்ராக்குங்க. அதனால தான் வந்து பயங்கரமாக தெறிக்க விட்டாங்க நம்மளோட மகாநதி ப்ரொமோ அப்படிங்கிறதா. சண்டே ப்ரொமோவில் அவ்வளோ ஒரு விஷயம் இருந்தது இல்லையா? ஏன்னா காவேரி மாசமாக இருக்கிறது விஜய்க்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னு, காவேரி எப்படி சொல்லுவாங்க, நிவின் மூலமாக தெரியுமா, எப்படி என்ன ஏதுன்னு நம்ம வந்து குழப்பிட்டு இருந்தோம் இல்லையா? அதனால வந்து செம்மையாக வந்து விஜய்க்கு டாக்டர் மூலமாகவே தெரிய வந்தது வந்து செம்மையாக இருந்தது. அதை தான் நிறைய லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ கமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது அது கமெண்ட்ஸில் வந்து நிறைய சூப்பரான விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. லைக்ஸ் தாங்க அவ்வளோ அல்டிமேட்டாக வந்து போயிடுச்சு, 2 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கிறதான். யாருமே பண்ணாத சாதனை. எந்த ஒரு சீரியல், பாண்டியன் ஸ்டோராக இருந்தாலும் சரி, சிறகடிக்க ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சீரியலுமே பண்ணாத சாதனை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி நமக்கு வந்து நிறைய லைக்ஸ் வந்தது காரணமே. இந்த ப்ரொமோ ஹை வோல்டேஜில் வச்சதுனால அவ்வளோ தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறத. இன்னும் புதிய புதிய சாதனை வந்து பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட மகாநதி ப்ரொமோவில். இன்னும் யாருமே எதிர்பார்க்காத சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தான் ஃபுல்லாக 24 மணி நேரம் தான் ஆகியிருக்கு.
வந்து அதுக்குள்ளேயுமே அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. இன்னி நம்பர் 1ல் தான் இருக்காங்க. அவங்க இறங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அடுத்து ஏதாவது பெருசாக வந்தால் மட்டும்தான் வந்து அதை வந்து இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா அது அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோவில் இவங்களே வர்றதுக்கான அதிகமாக சான்ஸ் இருக்குது. நம்பர் 1 இடத்த இவங்க வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, எங்கேயுமே மிஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இல்லையா? அடுத்தடுத்து நாளைக்கு எபிசோட்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு எபிசோடே பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து டிஆர்பி வந்து செமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் 1 நம்பர் 2ல் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. டிஆர்பி அந்தளவுக்கு தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறதான். இப்போ 7:30 மணி டைமுக்கு வந்ததுனால இப்போ நாளைக்கு எபிசோட்லாம் வந்து ஆர்வத்தோடு பார்க்கணுன்னு எல்லாம் வெயிட் பண்ணி கண்ணை தொடச்சிக்கிட்டு தூங்காமல் கூட இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி டைமில் வந்து இந்த இது போயிட்டுருக்கிறப்ப டிஆர்பி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அதுவும் இல்லாமல் முக்கியமாக இதையும் சொல்லணும், ஹாட் ஸ்டார்லேயும் நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாங்க. நம்மளோட சோசியல் மீடியாலேயுமே வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாங்க மகாநதி. இப்போ டிஆர்பிலேயுமே வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். புதிய புதிய சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க, அதோடு சேர்ந்து இதுவும் இருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் விஜய் காவேரி செம்மையாக தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறதான். இனி அடுத்து 8:30 மணியே அவங்க டார்கெட் வச்சுருக்கிறதுனால அடுத்து நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். மகாநதியெல்லாம் முடிகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இன்னி இன்னி அதிகமாகிறதுக்கு தான் நிறையவே சான்ஸ் இருக்குது. இவங்க பேசுகிறதுலேருந்து நமக்கு தெரிய வருது. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. லைக்ஸ் தாங்க முக்கியம், லைக்ஸ் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். லைக்ஸ் வந்து பண்ணாதான் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. லைக்ஸு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே போயிருக்கு அப்படின்னா அவ்வளோ பேர் லைக் பண்ணி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்க.